பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இடத்தை கொடுத்தா மடத்தை கேட்டானா அப்படின்னு ஒரு பழமொழி நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், அவருக்கு ரொம்ப காலமாக தீராத ஒரு நோய். எங்கெங்கேயோ மருத்துவம் பார்த்தாரு, ஒன்றும் பலிக்கலை. அப்போ ஒரு நாள் திடீர்னு யாரோ ஒரு மருத்துவ நிபுணரை பற்றி கேள்விப்படுறார். அவர்கிட்ட போனால் இந்த நோயை கண்டிப்பாக குணமாக்கிடுவார் அப்படின்னு கேள்விப்பட்டு அவருக்கு இங்கேருந்தே தொடர்பு கொள்கிறார். நீங்கள் தான் அந்த மருத்துவரா கேட்குறார். ஆமாங்க, எனக்கு இந்த நோய்ன்னு சொல்கிறார். சரி வாங்க குணப்படுத்திடலாங்கிறார். இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னைய உங்கள் மருத்துவமனைக்கு ஒரு சிறப்பு வரவேற்பு கொடுத்து அழைச்சிட்டு போங்களேன் அப்படிங்கிறார். அவரும் சரி அப்படின்னு சொல்லி இவரை வரவேற்பு கொடுத்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறார். போன உடனே அவரை நல்ல பரிசோதனை பண்ணி அவருக்கு மருந்து கொடுக்குறார். மருந்து கொடுத்து கொஞ்ச நேரத்திலே அவருக்கு அந்த நோய் தாக்கம் கொஞ்சம் குறையுது. குறைஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, விறுவிறுன்னு வெளியில் வந்து அவரோட அந்த மருத்துவரோட வாகனத்தில் உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு வாங்களேன் அப்படியே உங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம் சொல்கிறார். மருத்துவரும் சரி அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போகிறார். போகிற வழியில் இந்த நோயாளி கேட்குறாரு, ஆமாம் எனக்கு ஒரு மருந்து கொடுத்தீங்களே, நானும் ரொம்ப காலமாக எங்கெங்கேயோ சிகிச்சை எடுத்து பார்த்தேன், ஒன்றும் பலிக்கலை. ஆனால் இந்த மருந்து நல்ல வேலை செஞ்சது. இந்த மருந்து எப்படி செய்கிறதுங்கிற அந்த வித்தையை எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேங்கிறார். இவரும் சரின்னு அந்த வித்தையை சொல்லி கொடுத்துட்டார். சொல்லி கொடுத்த உடனே கொஞ்சம் தூரம் போனால் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. வீட்டுக்கு போய் சேர்ந்தோடனே அவர் வீட்டுக்குள்ளே போய் நடு கூடத்தில் உட்காந்துட்டு இவர் சொல்கிறாரு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் அந்த இன்னாரோட பையன் தானே? ஆமாம், அவர் பெரிய உதவியாளர், எல்லாருக்கும் நல்ல உதவி பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பெரிய உதவியாளர் தான். அதனால் இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. உங்களுக்கும் அந்த நோயை தீர்க்கிற மருந்து எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கும் அதை பற்றி தெரிஞ்சு போச்சு, என்னோடய நோயும் குணமாயிட்டு. இப்போ இங்கேயே ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா நானும் இங்கேயே தங்கிடலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறார். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே என்னங்க இது அநியாயமாக இருக்குது. ஒரு நோயாளிக்கு மருந்து வேணும்னா அந்த மருத்துவரை அவர் தான் தேடி போகணும். அங்கே அவர் மருந்து கொடுக்கறதுக்கே நம்ம பணம் காசெல்லாம் கொடுக்கணும். அப்படியே கொடுத்தாலும் அந்த மருந்து நமக்கு வேலை செஞ்சு அது குணமாகணும். குணமாயிட்டுனா பேசாமல் நம்ம வீட்டை பார்க்க வந்துட வேண்டியதான். அவர் வண்டியிலே ஏறி அவர் வீட்டிலே போய் இருந்துக்கிட்டு அந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுங்கிற வித்தையும் படிச்சுக்கிட்டு அவங்க அப்பாவோட பெருமையெல்லாம் சொல்லி நானும் இங்கேயே தங்கிக்கிறேன்னு கேட்க முடியுமா? இதெல்லாம் உலகத்தில் நடக்குமா அப்படின்னா நடந்திருக்கு. அது யாருன்னா அருணகிரிநாதர் தான் அந்த நோயாளி.
முருகன் தான் அந்த மருத்துவர். இவர் என்ன பண்ணுறாரு, முருகனிடம் வேண்டார். இரு நோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டியனை இனிதாழைத்தனது முடிமேலே இணை தாளளித்துனது மயில் மேலிருத்தியொளி இயல்வேலளித்து மகிழிருவோரும் ஒரு வாகன கையில இறையோனளித்தருளும் ஒளிர் வேதகற்ப நல்லிளையோனே ஒளிர் மாமரை தொகுதி சுரர் பார்த்துதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே கருநோயறுத்தனது மிடி தூள்படுத்திவிடு கரிமாமுகக் கடவுளடியார்கள் கருதாவகைக்கு வரமருள் ஞான தொப்பை மகள் கருணாகடப்ப மலரணிவோனே திருமாலளித்தருளும் ஒரு ஞான பத்தினியை திகழ் மார்புறத் தழுவும் மயில் வேல சிலை தூளெழுப்பி கவுடவுணோரை வெட்டி சிறை மீள விட்ட புகழ் பெருமாளே ஒளிர் மாமரை தொகுதி சுரர் பாருதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே சிறை மீள விட்ட பெருமாளே. ஏ ஆராதன ஆடம்பரத்து அப்படிங்கிற திருப்புகழ்ல நீவா என நீங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருப்பதன் மூலமாக முருகப்பெருமானே நீயே என்னைய நீ இங்கே வான்னு கூப்பிடணும் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். என்னை இனிதாய் அழைத்து எனது முடிமேலே இணைத்தாள் அழித்து. அப்போது உங்கள் மருத்துவமனைக்கு என்னைய கூட்டிகிட்டு போய் அந்த மருந்தை எனக்கு கொடுத்து, எப்படிப்பட்ட நோய், இரு நோய், பெரிய நோய், பிறப்பிறப்புங்கிற ஒரு பெரிய நோய், அந்த நோயை சிவ ஒளியால் மிரட்டி அதை ஞானம் என்னும் மருந்தால் அந்த நோயை போக்கணுங்கிறார். உடம்பிற்கு தொடர்ந்து வரக்கூடிய நோய் பசி, உள்ளத்திற்கு தொடர்ந்து வரக்கூடிய நோய் ஆசை, இது ரெண்டு நாளையும் உயிருக்கு தொடர்ந்து வரக்கூடிய நோய் பிறவி. இப்போ இந்த நோய்க்கு காரணமாக இருப்பது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்கள். அதுலேயும் குறிப்பாக ஆணவ மலம். இப்போ இந்த ஆணவ மலத்தை ஞானத்தால் போக்கி அந்த நோயை நீக்கிய உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பெரிய நோயை அவருடைய திருவடி தாமரைகளை சிரத்தின் மேல் சூட்டி அந்த நோயை நீக்கணும்னு வேண்டுகிறார். இணைத்தாள் அழித்து அப்படிங்கிறார். அடுத்து நான் உன்னுடைய மயில் மேலே ஏறிக்கலாமான்னு கேட்குறார். என்னை உன் மயில் மேல் இருத்தி ஏறிக்கலாமான்னு கூட கேட்கல, என்னை ஏற்றிக்கோங்கிறார்.
ஏறின உடனே இயல்வேல் அளித்து பிறவி நோயை நீக்கக்கூடிய அந்த பதிஞானம் அதை எனக்கு முழுமையாக அருளி செய்ய வேணுங்கிறார். வேல் என்றாலே ஞானம் தானே, ஞானமல்லாது கதி கூடுமோ அப்படின்னு தாயுமானசாமியும் தன்னுடைய பாடல்களில் அருளி செய்திருக்கிறார். அப்படி சொன்னவர் அவர் மயில் மேலே போய்கிட்டு இருக்கும்போது வீடாகி அந்த முக்தி நிலை அதுக்கு போகும்போது சொல்கிறாரு, நீங்கள் அந்த கைலை மலை வேவும் கண்ணுதல் கடவுள் பெற்ற கற்பகம் போன்றவர் தானே, உங்கள் அப்பாவை எனக்கு நல்லா தெரியும், நீங்களும் நிறைய உதவி செய்வீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதனால் நீங்களும் நானும் ஒன்றுபட்டு ஒரு தன்மையாக நின்ற திறம், அதாவது அத்வித கலப்பு, அதை எனக்கு உபதேசித்து நான் இங்கேயே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்களேன் அப்படிங்கிறார். இதையே திருவிடைமருதூர் திருப்புகழில் நீயும் நானுமாய் ஏகபோகமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதரே நமக்கு ரொம்ப தெளிவாகவும் அருளி செய்திருக்கிறார். இதன் மூலமாக அருணகிரிநாதர் தாம் பிறப்பிறப்பு நோயிலிருந்து நீங்கி நற்கதி முக்தி அடைந்ததோடு மட்டுமில்லாமல் நாமும் எப்படி அந்த பிறவி நோயிலிருந்து நீங்கி இறைவன் திருவடி தாமரையாகிய அந்த முக்தி இன்பத்தை அடையலாம் அப்படின்னு நமக்கு ரொம்ப தெளிவாக வழி சொல்லியிருக்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.